சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு பிப்ரவரி 24, 2024 என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றதோடு சேர்த்து அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி கனெக்ஷன் வடிவில் தான் ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம கிளாஸஸ் அப்படி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ புதுமையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான கிளாஸஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு 3 இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 50வது ஆண்டு அப்படின்னு ஒரு விஷயம் குறிப்பிட்டாங்க. அதற்கப்புறம் ஒரு நிறுவனத்துடைய லோகோ மட்டும் சென்டர் ஆஃப் the இமேஜஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் குஜராத் அப்படின்ற ஒரு மாநிலத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க, ஸ்கெட்ச் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ எந்த மூன்று சார்ந்து என்ன நிறுவனம் பற்றி படிச்சோம் அப்படின்ற அந்த நிறுவனத்துடைய பெயர் மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் தற்பொழுது எங்கு திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை நெம்மேலி அப்படின்ற இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய ஒரு திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? எண்ணூர்ல சமீபத்திய காலங்களில் என்ன படிச்சோம், அமோனிய வாயு கசிவு அப்படின்றது பார்த்தோம். அதற்கப்புறம் வந்து சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து எண்ணெய் கசிவு கடல்களுக்குள்ள கலந்தது. ஸோ இதெல்லாம் எண்ணூர் பகுதிகளில் தான் அஃபெக்ட் ஆச்சு. ஸோ நம்ம படிச்சிருந்தோம், அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? அதற்கப்புறம் பள்ளிக்கரணை அப்படின்ற பகுதியில் நேற்று நாம ஒரு விஷயம் படிச்சோம். மூன்றாவது உலகளாவிய பெருங்கடல் அறிவியல் மாநாடு சென்னையில பள்ளிக்கரணையில நடக்க இருக்கு அப்படின்னு விஷயம் படிச்சோம். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் பழவேற்காடு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு வாரத்திற்கு முன்பு படிச்சோம். என்ன படிச்சோம் அப்படின்னா, பழவேற்காடுல இருக்கக்கூடிய பறவைகள் நிறைய வந்து இறந்து போகிடுக்கு அப்படின்னு நம்ம படிச்சோம். வலசை பறவைகள் பர்டிகுலரா. ஸோ இறப்பதற்கு அந்த நீரில வந்து யூரியா கலந்ததற்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு மேற்கொள்றாங்கன்ற விஷயம் படிச்சோம். ஸோ அதையும் நாம ரிவைஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ தற்பொழுது நாம என்ன படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் தற்பொழுது நெம்மேலியில திறந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் படிச்சிருக்கோம். ஸோ திறந்து வைத்தவர் தமிழக முதல்வர் தான். ஸோ இந்த நெம்மேலி எந்த மாவட்டத்தில் இருக்கு? செங்கல்பட்டுல இருக்கு. ஸோ இதற்கான நிதி ஒதுக்கீடு ரொம்ப பல்கான ஒரு நிதி ஒதுக்கீடா பார்க்கப்படுது. 1516 கோடி 82 லட்சங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கு உறுதுணையாக இருந்த அமைப்பு அப்படின்னா சென்னை குடிநீர் வாரியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திறக்கப்பட்டுள்ள இந்த குடிநீர் நிலையத்துடைய திறன் அப்படின்னு பார்த்தோம்னா 150 மில்லியன் லிட்டர் பெர் நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ மில்லியன் லிட்டர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், கடல் நீரிலிருந்து குடிநீராக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக அடிக்கல் நாட்டப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 40க்கும் மேற்பட்ட திட்டங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அதற்கான நிதி 2058 கோடி தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிலையத்தால் விளையும் நன்மை என்ன? சென்னை குடிநீர் தேவை பூர்த்தி செய்ய இயலும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா முன்னர் செயல்படுபவை, அதாவது இதற்கு முன்பாக கடல் நீரை குடிநீராக்க திட்டம் சென்னையை சுற்றி எங்கே அமைந்திருந்ததா? மீஞ்சூர் அப்படின்ற இடத்துல அமைந்திருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ தற்பொழுது நெம்மேலியில் என்ன பண்ணிருக்காங்க? கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய ஒரு நிலையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு தமிழக முதல்வர் அவர்களால் அப்படின்னு விஷயம் படிச்சிருக்கோம். அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி, பருக உகந்த நீரின் தன்மைகள் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றது நம்ம ஸ்கூல் புக்ல சொல்றாங்க. நிறமற்றதா இருக்கணும், மனமற்றதா இருக்கணும், அப்பதான் அது பருக உகந்த நீர் அப்படின்னு சொல்றாங்க. தெளிந்த நிலையில் காணப்படணும், நுண்ணுயிரிகள் நீக்கப்பட்டிருக்கணும், மாசு மற்றும் திடப்பொருட்கள் நீக்கப்பட்டிருக்கணும், உப்புக்கள் மற்றும் தாதுக்கள் கொண்டிருத்தல் அவசியம், வாயுக்களும் சமயத்தில் நீரில் கலந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் பருக உகந்த நீருடைய தன்மைகள் அப்படின்றது நம்ம ஸ்கூல் புக்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்க. மடக்கக்கூடிய ஸ்மார்ட் கைபேசிகளில் தயாரிப்பில் கிராஃபின் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் இதே கிராஃபின் வேறு எங்க பயன்படுத்தப்படுகிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அல்டிமேட் நீர் சுத்திகரிப்பு சாதனத்துல பயன்படுத்தப்படுது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? நாம கூட இப்ப கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய ஒரு சுத்திகரிப்பு நிலையம் சார்ந்தா படிச்சோம். ஓகேங்களா? அப்ப நீர் சுத்திகரிப்புக்கு கிராஃபின் பயன்படுது அப்படின்றது மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? சரி, இப்போ நாம எப்படி படிச்சோம்? ஒரு நடப்பு நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டோம், அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட், அப்புறம் அது சார்ந்துள்ள ப்ரீவியஸ் கொஸ்டின், இப்படி கனெக்ட் பண்ணி தாங்க ஒவ்வொரு நாளும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸ் பார்த்து வந்துட்டு இருக்கோம். நண்பர்களே, நீங்க நம்ம வீடியோ பார்க்க, நீங்க நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். முக்கியமா வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஃபீட்பேக்கா தருவீங்க. ஆதித்யா L1 விண்கலம் மூலமாக சூரியனின் எந்த பகுதியின் ஆற்றல் தாக்கம் கண்டறியப்பட்டுள்ளது? ஸோ ஆதித்யா L1 விண்கலம் அப்படின்றது சூரியனின் வெளித்தோற்றத்தை பற்றி ஆய்வு செய்வதற்காக PSLV C57 மூலமாக நாம் அனுப்பணும். 2023 செப்டம்பர் மாதம் அனுப்பணும். அப்புறம் ஜனவரி 6ல அது L1 point அடைஞ்சது அப்படின்றத நம்ம படிச்சிருக்கோம். தற்பொழுது இதே ஆதித்ய L1 விண்கலம் என்ன பண்ணிருக்கு? சூரியன்ல எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆற்றல் தாக்கத்தை கண்டறிஞ்சிருக்கு அப்படின்னா கரோனா பகுதியில் இருக்கக்கூடிய ஆற்றல் தாக்கத்தை கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ சூரியனின் வெளிப்புறத்துல என்னென்ன பார்ட்ஸ்லாம் இருக்கு நம்ம படிச்சிருக்கோம். போட்டோஸ்பியர், குரோமோஸ்பியர், கரோனா அப்படின்ற வெளிப்புற அடுக்குகள் இருக்கு அப்படின்ற விஷயம் படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்ப ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்றது, ஸ்ட்ராட்டோஸ்பியர்ன்றது வளிமண்டல அடுக்குகள்ல ஒண்ணு. சோ வளிமண்டல அடுக்குகள்ல கீழே இருக்கக்கூடியது ட்ரோபோஸ்பியர், இரண்டாம் அடுக்கு தான் ஸ்ட்ராட்டோஸ்பியர், அதுலதான் ஓசோன் படலம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ அதை ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டது. சோ கரோனா அப்படின்ற சூரியனின் வெளிப்புற அடுக்குல ஆற்றல் தாக்கம் தற்பொழுது ஆதித்ய L1 விண்கலம் மூலமாக கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் படிச்சிருக்கோம். சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். சோ இந்த அறிவிப்பு வெளியிட்டது இஸ்ரோ அப்படின்னு தெரியணும். சோ கண்டறிந்தவை சூரியனின் வெளிப்புற ஆற்றலின் நிலை அப்படின்றது கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ எது கண்டுபிடிச்சது, எந்த கருவி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டது? பாபா அப்படின்னு சொல்றாங்க. Plasma analyser package for Aditya அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதோட எக்ஸ்பான்ஷனும் பார்த்தாச்சு. ஸோ கருவியின் பணி என்ன? சூரிய புயல்கள் குறித்து ஆய்வு செய்வது, ஆற்றல் அயனிகளை ஆய்வு செய்வது. எந்த ஆற்றல்? சூரிய ஆற்றலுடைய அயனிகளை ஆய்வு செய்வது. இது ரெண்டு தான் அதோடைய பிரதானமான பணியாக பார்க்கப்படுது. ஸோ பாபாவில் வந்து ரெண்டு சென்சார்கள் இருக்கு. ஒன்னு என்ன பண்ணும் அப்படின்னா சூரிய காற்றுகள் இருக்கக்கூடிய துகள்களின் அளவை கண்டுபிடிக்கும். இன்னொன்னு சூரிய காற்றில் உள்ள திசைகளை கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வடிவமைத்தது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆராய்ச்சி மையம் தான் இந்த பாபா அப்படின்ற கருவியை வடிவமைத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஆதித்ய எல்வனுடைய ஆயுட்காலம் எவ்வளோ? 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? தற்பொழுது நம்ம என்ன பார்த்திருக்கோம்? சூரியனின் வெளிப்புற அடுக்குகள்ல இருக்கக்கூடிய ஆற்றல்களை கணிச்சிருக்கு ஆதித்யா L1 அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ எந்த கருவியின் மூலமாக? பாபா கருவியின் மூலமாக. ஸோ கொரோனா ஆற்றல் தாக்கங்களை தான் கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட் தான் பார்க்க போறோம். இப்போ சூரியனின் வெளிப்புற அடுக்குகள்ல போட்டோஸ்பியர், குரோமோஸ்பியர், கரோனா அப்படின்ற அடுக்குகள்லாம் இருக்குன்னு சொன்னோம். அது மாதிரி உட்பாகங்கள் என்னென்னலாம் இருக்கு புக்ல எதுவும் குறிப்பிட்டிருக்காங்களா? குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ சூரியனின் உட்புறத்தில் 3 முதன்மையான அடுக்குகள் இருக்கு. ஒன்னு உட்கரு, கோர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு கதிர்வீச்சு மண்டலம், ரேடியோ ஆக்டிவ் ஜோன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வெப்ப உமிழ்வு சுழற்சி மண்டலம், கன்வெக்டிவ் ஜோன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மையப்பகுதியில் காணப்படக்கூடிய உட்கரு தான் ரொம்ப வெப்பமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அணுக்கரு இணைவின் மூலமாக வேதிவினை உள்ள நடைபெறுவதனால ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து வெளிப்புறத்தை நோக்கி அமைந்த அடுக்கை கதிர்வீச்சு மண்டலம் என்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்க வந்து போட்டான்கள் மூலமாக தான் வெப்ப கதிர்கள் அப்படின்றது உணரப்படுதுன்னு சொல்லிட்டாங்க. வெப்ப உமிழ்வு சுழற்சி மண்டலம் அப்படின்றது மூன்றாவது அடுக்காக இருக்கு. இந்த அடுக்குல வெப்ப ஆற்றல் சுழற்சி வழியாக ஆதிக்கம் செலுத்துவதால் இதனை வெப்ப உமிழ்வு சுழற்சி மண்டலம் என்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சூரியனுடைய உட்புற அடுக்குகளும் பார்த்தாச்சு, வெளிப்புற அடுக்குகளும் பார்த்தாச்சு. இனிமே கிளியர் கட்டா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ இதுவும் வந்து விண்கலம் சார்ந்தே தான். சூரிய வளிமண்டலத்திற்குள் நுழைந்த முதல் செயற்கைக்கோள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கர் சோலார் ப்ரோப் அப்படின்னு தெரியும். இது எந்த நாடு அனுப்புனாங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற சிறப்பு முகாம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை கோவை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு முகாம் தொடங்கப்பட்டது போல திருவள்ளூர் மாவட்டத்துல என்ன தொடங்குனாங்க? திருவள்ளூர் மாவட்டத்துல என்ன இருக்கா? அழிஞ்சிவாக்கம் அப்படின்ற ஒரு, சாரி, விழுப்புரத்துல என்ன இருக்கு? திருவள்ளூர்ல முதலியார் குப்பம் அப்படின்றது இருக்கு.
அழிஞ்சிவாக்கம் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த இரண்டு இடங்கள்லையுமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ்க்கான திட்டங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம்லாம் தொடங்கி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மதுரையில நெல்பேட்டையில் என்ன பண்ணியிருப்பாங்க, காலை உணவு திட்டம் முதல் முறையாக தொடங்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்ட ஆப்ஷன்ஸ். அதுக்கப்புறம் கோவை பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு அப்படின்றது தற்பொழுது அங்க முகாம் இட்டிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்திருக்கோம். ஸோ தொடங்கி வைத்தவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. தொடங்கப்பட்ட பள்ளி அப்படின்னா காலாப்பாடி அரசு மேல்நிலை பள்ளியில தொடங்கியிருக்காங்க. ஸோ கூடுதலாக தொடங்கப்பட உள்ளவை அப்படின்னா அரசு பள்ளிகளிலேயே இனிமேல் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் வழங்கும் வசதிகள் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள ரெடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நடைபெற்ற மாநாடு கோவையில பெற்றோர்களை கொண்டாடுவோம் அப்படின்ற ஒரு மாநாடு நடந்தது. ஸோ அப்போ கூட நம்ம கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க, இந்த பட்ஜெட்ல எந்த துறைக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்கன்னா பள்ளி கல்வித்துறைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 44,042 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து தமிழ்நாட்டுல இந்த கல்வி ரீதியாக இன்னொரு சிறப்பு வாய்ந்த விஷயம் நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து பார்க்க போறோம். அதாவது இந்த கல்வி கடன் இருக்குல்ல, இதை அதிகமாக கொடுத்த மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. அது பொதுத்துறை வங்கிகள் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 20% சொல்றாங்க. இந்தியாவிலேயே முதல் இடத்துல தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது இடத்துல ஆந்திரா இருக்கு, மூன்றாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்கு. பொதுத்துறை வங்கிகள் மூலமாக கல்வி கடன் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுல சொல்றாங்க. ஓகேங்களா? சோ 18 மாநிலங்களுடைய கடன்களை எடுத்துக்கிட்டோம்னா அதுல 1% வந்து நம்ம தமிழ்நாடு வந்து கல்வி கடனாவே கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? 18 மாநிலங்களின் மொத்த கடன்களில் 1% கடனையே கல்வி கடனுக்கு அளித்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்திய அளவில் அதிக பயனாளிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ அதே மாதிரி தனியார் வங்கிகள் மூலமாக கடன் அதிகமாக எந்த மாநிலம் பெற்றிருக்கு அப்படின்னா கேரளா பெற்றிருக்கு, ரெண்டாவது தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ கர்நாடகாவும் கேரளாவும் தனியார் வங்கிகள்ல கடன் பெற்ற பள்ளி கடன், கல்வி கடன் அப்படின்னு பார்க்கும்பொழுது 60% நபர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பள்ளிகள் சார்ந்தே. ஸோ மாணவர்களின் கல்விக்கடன் தொடர்பாக மத்திய அரசின் தகவல் கீழ்கண்டவற்றுள் எதனில் உள்ளது என்பதை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வித்யாலட்சுமி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த போர்ட்டல் மூலமாக மாணவர்கள் யாரெல்லாம் கல்விக்கடன் வாங்கியிருக்காங்களோ அவங்கள பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் சங்கல்ப தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை பிப்ரவரி 22 அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ பிப்ரவரி 21 எதற்கு பார்த்தோம்? இன்டர்நேஷனல் மதர் டங் டே அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? அதாவது சர்வதேச தாய்மொழி தினம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ பிப்ரவரி 20 அப்படின்றது உலகளாவிய சமூக நீதி நாள் அப்படின்றத பார்த்தோம். பிப்ரவரி 24 இன்னைக்கு ஸோ தமிழகத்தின் முன்னாள் முதல்வராகிய செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களது பிறந்த தினம். ஸோ இதை வந்து மாநிலங்களின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ பிப்ரவரி 24 இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சென்ட்ரல் எக்ஸைஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கலால் வரி உதயமான தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நாம இப்போ என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா பிப்ரவரி 22 அப்படின்றது ஜம்மு காஷ்மீர் சங்கல்ப தினம் அப்படின்றது பார்த்திருக்கோம். ஸோ இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். பிப்ரவரி 22 1994 தான் இரண்டு அவைகள்லையும் நாடாளுமன்றத்தில் ஒருமனதாக தீர்மானம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. என்ன தீர்மானம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் லடாக் பகுதிகள் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியானது அப்படின்னு சொன்னாங்க ஓகேங்களா? அதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் இனிமேல் பிப்ரவரி 22 என்ன பண்றாங்க, ஜம்மு காஷ்மீர் சங்கல்ப தினமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. தற்பொழுது எங்க கொண்டாடப்பட்டிருக்கு? பிரிட்டன்ல கொண்டாடப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் கல்வி மையத்துல கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் என்ன சொன்னாங்க, கலந்து கொண்டவர்கள் அப்படின்னா பிரிட்டிஷ் எம்பிக்கள்லாம் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் 100 நபர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து இந்திய சமூக ஆர்வலராகிய யானா மீர் அப்படின்றவங்களும் கலந்துக்கிட்டாங்க. இவங்க ஜம்மு காஷ்மீரை சார்ந்தவங்க. சோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்திய நாடு ரொம்ப பாதுகாப்பான நாடு. சோ இந்தியாவில் ஒருங்கிணைந்த பகுதி தான் ஜம்மு காஷ்மீர். சோ மலாலா மாதிரி வந்து அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாத பயங்கரவாதத்திற்கு பயந்துகிட்டு யூகேல வந்து இருக்க மாட்டோம் நாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். ஓகேங்களா? 1954 நடந்த ஒரு நிகழ்வு தெரிஞ்சுக்க போறோம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இந்தியாவுடன் இணைவதற்கு உண்டான ஒப்புதல் மாநில சாசன சட்டக்குழுவின் மூலமாக நிறைவேற்றப்பட்டதான் 1954 சொல்றாங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ இந்தியாவில் எந்த மாநிலத்துல புலிகள் காப்பகம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் இப்போ அது யூனியன் பிரதேசமாக மாறிடுச்சு. ஸோ யூனியன் பிரதேசமாக எப்போல இருந்து மாறிச்சு, 2019 என்ன டேட் அப்படின்றது மறக்காம தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா யுனிசெஃப் ஆய்வின்படி 2022 மட்டும் உலகத்தில் உள்ள 30 நாடுகளில் பரவிய தொற்றின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை காலரா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ 2019 உலகளாவிய நிறைய நாடுகளுக்கு பரவிய தொற்று கொரோனா அப்படின்னு நமக்கு தெரியும். கோவிட்-19 அப்படின்னு பேர் வச்சோம். 2020 அதிகமாக பரவுச்சு. ஓகேங்களா? ஸோ இன்ஃப்ளூயன்சா 2023 அதிகமாக பரவுச்சு. ஓகேங்களா? சைனாலலாம் நிறைய பரவுச்சு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ நோமா டிசீஸை வந்து உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சாங்க. என்ன, வெப்பமண்டல புறக்கணிப்பு நோய் அப்படின்னு அந்த பட்டியலில் வந்து வெளியிட்டாங்க, நோமா அப்படின்ற ஒரு நோய். ஓகேங்களா? நம்ம படிச்சிருந்தோம், சமீபத்திய காலங்களில் ரிவைஸ் பண்றோம். ஸோ காலரா அப்படின்றத அதிகமாக 2022 பரவுச்சு அப்படின்னு சொல்றாங்க, யூனிசெஃப் சொல்றாங்க. ஓகேங்களா? So United Nation Children Fund அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த யூனிசெஃப் நிறுவனம் சொல்றாங்க 5 ஆண்டு சராசரியுடன் ஒப்பிடும் பொழுது 2022 மட்டும் 145% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல மோசமாக பாதிக்கப்பட்ட நாடு அப்படின்னா ஜாம்பியா, ஆப்பிரிக்கால இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த நாடு தான். உயிரிழப்பு 600 பேர் உயிரிழந்திருக்காங்க, பாதிப்பு 18,000 பேர், 3இல் 1 குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ யூஎன் பட்டியல்ல பின்தங்கிய நாட்டில் வைக்கப்பட்டிருக்கு ஸோ இந்த ஜாம்பியா அப்படின்ற நாடு. ஸோ மித்த முன்னேறிய நாடுகள் வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரியான நாடுகளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காரணம் என்ன அப்படின்னா 28% வீடுகளில் சுத்தமான குடிநீர் கிடைக்காது. இதே ஜாம்பியா நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல 42% வீடுகளில் சுத்தமான குடிநீர் கிடைக்காது. ஸோ பரவியுள்ள அண்டை நாடு அப்படின்னு பார்த்தோம்னா மலாவி அப்படின்ற இடத்துக்கு பரவிருச்சு அப்படின்னு சொன்னாங்க 2023. இன்னும் அவங்களால அதுல இருந்து மீள முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சைலண்டா காலரா அப்படின்றது உலக நாடுகள் நிறைய நாடுகள்ல பரவிட்டு இருக்கு அப்படின்றத இண்டிகேட் பண்றாங்க. ஸோ காலரா பரவுதலுக்கு முக்கியமான காரணம் என்ன சொன்னாங்கன்னா காலநிலை மாற்றம் தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. சில இடங்கள்ல பஞ்சங்கள் போயிடுது, அதனாலேயும் நல்ல சுத்தமான உணவுகள் கிடைக்க மாட்டுது. சில இடங்கள்ல என்ன ஆகிடுது, வெள்ளம் போயிடுது, அதனாலேயே தூய்மையான குடிநீர் கிடைக்க மாட்டுது. ஸோ இந்த காரணத்தினாலதான் காலரா அதிகமாக பரவுது அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட் காலரா சார்ந்து. ஓகேங்களா? அதீத வயிற்றுப்போக்கு நோய் அப்படின்னே காலராவை சொல்றாங்க. ஸோ காலராவுக்கான நோய் காரணி என்ன அப்படின்னா விப்ரியோ காலரை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நோய் பரவும் முறை சுகாதாரமற்ற உணவு மற்றும் நீர் வாய் வழியாக உட்செல்ல விட்டு ஈக்களினால் பரவுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ குடல் பகுதியை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது முக்கியமா வந்து நம்ம ஹைஜீனான ஃபுட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம இந்த நோயிலிருந்து தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, விப்ரியோ காலரா அப்படின்றது வைரஸா பாக்டீரியாவா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ சில நோய்கள் அந்த நோய்களுடைய தன்மை சார்ந்து. ஸோ ரூமேட்டிக் மூட்டு வலி அப்படின்றது எப்படிப்பட்ட ஒரு நோய் சொல்றாங்க? சுய நோய் தடுப்பு குறைபாடு நோய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ பெலாக்ரா அப்படின்றது எப்படி போய் விட்டமின் குறைபாடினால் உண்டாகக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ காலரா அப்படின்றது பரவும் தொற்றுடையது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கதிரருவால் ரத்த சோகையினை பாரம்பரிய நோய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். அடுத்து நாம என்ன பார்க்க போறோம், தமிழ்நாட்டில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள தீவிரவாத தடுப்பு பிரிவின் டிஜிபியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஜே மகேஷ் அவர்கள் தீவிரவாத தடுப்பு பிரிவின் டிஜிபியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த துறை வந்து புதிதாக உருவாக்கப்பட்ட துறை தமிழ்நாட்டில். ஸோ அதற்கு விதிவிலக்குகள் இதெல்லாம் வரையறை செஞ்சது தற்பொழுது நம்மளுடைய தமிழ்நாட்டில் டிஜிபியா இருக்கக்கூடியவங்க சங்கர் ஜிவால் சார் தான் வந்து இதற்கு வரையறை செஞ்சாங்க. இந்த துறைக்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்கணும், எப்படி பயிற்சிகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு விஷயங்கள்லாம். ஓகேங்களா? ஸோ நீனா சிங் அப்படின்றவங்க CISFக்கு முதல் பெண் தலைவராக வந்தவங்க, சமீபத்திய காலங்களை படித்தோம். தல்ஜித் சிங் அப்படின்றவங்க தல்ஜித் சிங் சௌத்ரி அப்படின்னு சொல்லலாம். சாஸ்திர சீமபால் அப்படின்ற படைப்பிரிவிற்கு தலைவராக தேர்வு செய்யப்பட்டவங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ தற்பொழுது நாம இந்த தீவிரவாத தடுப்பு பிரிவு சார்ந்த விவரங்களை படிக்கலாம். இந்த தீவிரவாத தடுப்பு பிரிவு தமிழ்நாட்டில் புதிதாக உருவாக்கியிருக்காங்களே, அதற்கு காரணமான நிகழ்வு எது அப்படின்னா கோவை சிலிண்டர் வெடிப்பு 2022. அதற்கப்புறம் தான் தமிழக முதல்வர் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றாங்க இப்படி ஒரு பிரிவு உருவாக்கணும்னு. ஸோ இந்த பிரிவுக்கான அல்டிமேட் எய்மே தீவிரவாத செயல்பாடுகளை ஒழிக்கணும் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ முன்மாதிரியான மாநிலமாக கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, உத்தரப்பிரதேசத்துல இந்த தீவிரவாத தடுப்பு பிரிவு அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்தது. ஸோ அதனால நம்மளுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸை இந்த மாநிலங்கள் எல்லாம் எப்படி இயங்குது அப்படின்றத பார்த்துட்டு வர சொன்னாங்க. ஸோ அதன்படி என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த தீவிரவாத தடுப்பு பிரிவு அப்படின்றது உருவாக்குனாங்க. ஸோ தமிழக டிஜிபி அவர்கள் சங்கர் ஜிவால் சார் தான் இந்த திட்டத்தை தயாரிச்சாங்க. ஸோ 18ல இருந்து 22 வயதுடைய காவலர்கள், இளங்காவலர்கள், திறமை வாய்ந்த காவலர்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த படையில சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ பயிற்சி வழங்கியது ஆர்மி ஆபீசர்ஸ் பயிற்சி வழங்கினாங்க. ஸோ நோக்கம் தீவிரவாதத்தை ஒழிப்பது. ஸோ இதற்கு தான் தற்பொழுது டிஜிபியாக யாரை போட்டிருக்காங்க, மகேஷ் அவர்களை போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அதற்கப்புறம் இந்தியாவில் காவல்துறை அப்படின்றது உதயமானதற்கு காரணமானவர் அப்படின்னா கான்வாலிஸ் அப்படின்னு சொல்லணும். 1791ஆம் ஆண்டு காவல்துறையை உருவாக்கியிருக்காரு. தரோகா என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் மற்றும் தானாக்கள் என்ற காவல் பகுதிகளை ஏற்படுத்தினாரு. கிராமங்களிலும் காவல் பணி செய்ய அதிகாரம் வழங்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் கிராமங்கள்ல பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர் பதவியை சௌகிதார்கள் என்று அழைக்கப்பட்டனர். பெருநகரங்களில் பழமையான முறையாக கொத்வால் காவல் பணி தொடர்ந்தது. ஸோ ஒவ்வொரு வார்டுக்கும் தரோகா அப்படின்றவர் நியமிக்கப்பட்டார். தரோகா முறை 1802 மதராஸ் மாகாணத்திற்கு விரிவுபடுத்தப்பட்டது. ஸோ இதெல்லாம் நம்ம காவல்துறை சார்ந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்பாக உங்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, காவலன் SOS app காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை மூலமாக உருவாக்கப்பட்டதா, இது எந்த ஆண்டு உருவாக்குனாங்க அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. சரி, அடுத்து ஹிஸ்டாரிக்கலா காவலர்களுக்கு என்னென்ன பெயர்லாம் இருந்தது? காவல்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போலீஸ் அதிகாரியை வந்து. தலாரா அப்படின்னா காவலாளி அப்படின்னு அர்த்தம். பெகாரா அப்படின்னா கண்காணிப்பாளர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் செனடோயாவா கிராம கணக்காளர் அர்த்தம். ஸோ பியும் சியும் தான் தப்பா பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ அதனால தவறு எதுன்னு தான் கேட்டிருக்காங்க, அதை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி சென்னம்மா எந்த மாநிலத்துடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கர்நாடகா மாநிலத்துடன் தொடர்புடையவர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ உத்தரப்பிரதேசத்தோடு பார்த்தோம்னா ராணி துர்காவதி சொல்லலாம், ராணி லட்சுமிபாய் சொல்லலாம். இவங்கெல்லாம் விடுதலை போராட்ட வீராங்கனையாக இருந்தாங்க பிரிட்டிஷ் இந்திய காலகட்டத்தில். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் நம்ம வேலு நாச்சியார் அம்மாவை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வேலு நாச்சியார் அவர்களது லட்சினை சமீபத்திய காலங்களில் ஒரு விளையாட்டு போட்டிக்கு இடப்பட்டது. அது எந்த விளையாட்டு போட்டி அப்படின்னு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் துர்காபாய் அப்படின்றவங்க சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் போராடின ராணிகள்லாம் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களையும் நினைவு கூர்ந்துக்கோங்க. ஸோ எனக்கு ஞாபகம் வந்து டக்குன்னு துர்காபாய் மட்டும் தான் ஞாபகம் வந்தாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சாச்சு. ஸோ தமிழ்நாட்டில் தற்பொழுது நம்ம வேலு நாச்சியாரை பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ கர்நாடகாவில் ராணி சென்னம்மா அப்படின்றவங்க விடுதலை போராட்ட வீராங்கனையாக திகழ்ந்தாங்க. சரிப்பா, ஏன்பா இப்போ இவங்களை பத்தி படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடிய 200வது ஆண்டு நிகழ்வு தற்பொழுது இந்த ஆண்டு 2024 கொண்டாடப்படுது. ஸோ ஈடுபட்ட கழகம் அப்படின்னா கிட்டூர் கழகம் அப்படின்னு சொல்றாங்க. 1824 அக்டோபர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ காரணமானவை வாரிசு இழப்பு கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து முதல்ல வந்து ராஜா மல்ல சர்ஜா அப்படின்ற ஒரு மன்னராக இருந்திருக்காரு. இவரது இறப்பிற்கு அப்புறம் இவங்களுடைய தத்து பையனாகிய சிவலிங்கப்பாவை மன்னராக அறிவிப்பாங்க. அதை வந்து ஆங்கிலேயர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனாலதான் இந்த கிட்டூர் கழகம் அப்படின்றது உருவாகி இருக்கும். ஸோ பல சமூக குழுக்கள் தற்பொழுது இந்த ராணி சென்னப்பா அப்படின்றவங்களுடைய புகழை போற்றும் விதமாக சமூக குழுக்கள் தேசிய பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ 200வது ஆண்டு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். சரி, அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வாரிசு இழப்பு கொள்கைனா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட்ல இருந்து டல்ஹௌசி பிரபு அவர்கள் தான் இந்த வாரிசு இழப்பு கொள்கையை 1848 இந்தியாவில் அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மன்னருக்கு வந்து இயற்கையாக வாரிசு இல்லை, தத்தெடுப்பு வாரிசு தான் இருக்கு அப்படின்னா அவர் அடுத்த கட்ட வாரிசாக அறிவிக்க முடியாது, அவருடைய சொத்துக்களை பிரிட்டிஷ் இந்தியா வச்சுக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்றாங்க. ஸோ அப்படி வாரிசு இழப்பு கொள்கையின் மூலமாக இழக்கப்பட்ட முதல் பகுதி அப்படின்னா சத்தாரா 1848 அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த வாரிசு இழப்பு கொள்கையோ ஒரு ஒன் ஆஃப் the ரீசனா சொல்லலாம் 1857க்கு பெரும் புரட்சி வருவதற்கு. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கிட்டூர் கழகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அல்லூரி சீதாராம ராஜு பத்தி படிக்கும்பொழுது நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னா ரம்பா கழகம் அப்படிலாம் படிச்சோம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நிறைய கழகங்கள் சார்ந்து கேள்விகள் கேட்பாங்க எந்தெந்த வருஷம்னு. ஸோ அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிடலாம். சாந்தால் கழகம் எந்த வருஷம்? 1855 அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மாப்ளா கழகம் அப்படின்றது 1921. அதுக்கப்புறம் வைசாக் கழகம் அப்படின்றது 1923. அதுக்கப்புறம் பர்தோலி சத்தியாகிரகம் 1929 அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் வன்முறை மற்றும் துன்புறுத்தல் உடன்படிக்கையை அங்கீகரித்த முதல் ஆசிய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் என்ன? பிலிப்பைன்ஸ் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ நேபாளம் என்ன பண்ணாங்க? சேம் செக்ஸ் கேஸ்ட் மேரேஜ் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அங்கீகரிச்சாங்க. அதாவது தெற்கு ஆசிய நாடுகள்லேயே முதல் நாடு நேபாளம் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரிச்சாங்க சமீபத்திய காலங்களில் படிச்சோம். மலேசியா ஹரிமாவோ சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நமக்கும் கூட்டுராணுவ பயிற்சி நடந்தது. ஸோ இந்தோனேஷியா ஜகர்த்தால ஏசியான் உச்சி மாநாடு நடந்தது. ஸோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? ஸோ பிலிப்பைன்ஸ் அப்படின்ற நாடு என்ன பண்ணிருக்காங்க, சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் வன்முறை மற்றும் துன்புறுத்தல் உடன்படிக்கையை அங்கீகரிச்சிருக்காங்க. So ILO international labour organisation உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது 2019. அதுல வந்து எண் 190ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா பணியிட வன்முறை மற்றும் துன்புறுத்தலுக்கு தீர்வான விஷயங்களை பேசியிருக்காங்க. ஸோ இதை உலக நாடுகள் 37 நாடுகள் அங்கீகரிச்சிருக்காங்க. தற்பொழுது பிலிப்பைன்ஸும் அங்கீகரிக்கும் விதத்துல ILO உடைய துணை இயக்குநராக விளங்கக்கூடிய ஜெனரல் செசல் டிராக்கிடம் ஒப்புதல் உறுதி ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. ஸோ நன்மை என்ன அப்படின்னா சர்வதேச தொழிலாளர் தரங்கள் நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தொழிலாளர் உரிமைகள் சார்ந்து இந்திய அரசியலமைப்புல என்ன பேசியிருக்காங்க, சமத்துவத்துக்கான உரிமைகள் பேசியிருக்காங்க, அமைப்புகள் மற்றும் சங்கம் தொடங்குவதற்கான உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, வாழ்வாதார உரிமைகள், கடத்தலை தடுத்தல், கட்டாய தொழிலாளர் முறையை தடுத்தல், இதெல்லாம் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்ட விதிகள். அதுபோக ஆர்டிகிள் 39B படி சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது அப்படின்னு யார் சொல்லியிருக்கா, ஜான் எஃப் கென்னடி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்ட நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. 19 நவம்பர் 1976 அப்படின்றத பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கான ஒன்பதாவது கேள்வி, சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. சி விஜில் செயலி அப்படின்றத இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கேயாவது உங்க ஏரியாக்கள்ல தேர்தல் நடைபெறும் காலங்களில் பணப்பட்டுவாடா அப்படின்றது நடந்ததுன்னா இந்த செயலியை பயன்படுத்தி தேர்தல் தொடர்பான புகார்களை எங்களுக்கு தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஃபியர் ஏஞ்சல்ஸ் விருது பெறும் முதல் இந்தியர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது திரைப்படத்துறைக்கான ஒரு விருது. ஸோ இது வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா இந்த போட்டோகிராஃபர், அதாவது ஒளிப்பதிவாளர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இந்த பெஸ்ட் ஒளிப்பதிவாளருக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இன்டர்நேஷனல் அளவு கொடுக்கப்படக்கூடியது. ஸோ இந்தியாவை சார்ந்த சந்தோஷ் சிவன் ஒளிப்பதிவாளருக்கு இந்த விருது கொடுக்குறாங்க, ஃபியர் ஏஞ்சல்ஸ் விருது. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இந்தியர்கள் இதுவரைக்கும் பெற்றதுல முதல் இந்தியராக இவர் பண்றாரு. ஓகேங்களா? ஸோ குரு ரவிதாஸ் அப்படின்றவங்க 647வது பிறந்த தினம் அப்படின்றது கொண்டாடப்பட்டது. ஸோ இவருக்கான சிலையும் இந்திய பிரதமர் அவர்கள் திறந்து வச்சிருப்பாங்க. சீகன் பால்கு பிப்ரவரி 23 அவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டிருக்கும், 305வது நினைவு தினம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவியவர் சீகன் பால்கு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். எந்த விதி இந்திய தேர்தல் ஆணையத்தின் அமைப்பு மற்றும் அதிகாரம் மற்றும் பணிகளை உள்ளடக்கியது? விதி 324 அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்திய கிரிக்கெட் வரலாற்றின் முதல் பெண் பிச் கியூரேட்டராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சஜிந்தா கல்யாண் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ விருந்தா கன்ஷியாராம் ரதி அப்படின்றவங்க யாரு? இவங்க தான் முதல் பெண் அம்பையராக இருந்தவங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் டேனியல் மெக்காஹே அப்படின்றவங்க கனடாவை சார்ந்தவங்க, முதல் டிரான்ஸ்ஜெண்டர், முதல் திருநங்கை கிரிக்கெட் போட்டியில விளையாண்டவங்க. ஓகேங்களா? ஸோ மித்தாலி ராஜ் அப்படின்றவங்க, ஸோ இவங்க தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ரன்கள் அடித்த ஒரு பெண் வீராங்கனை. ஓகேங்களா? ஸோ மித்தாலி ராஜ் அப்படின்றது நம்ம பார்த்துக்கிட்டாச்சு. ஸோ இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் முதல் பெண் பிச் கியூரேட்டராக, கியூரேட்டர்னா என்னது அப்படின்னா அந்த பிச்சுகளை வந்து சமப்படுத்தி வைக்கிறது, பந்து போடுறதுக்கு ஏதுவாக வைக்கக்கூடியவங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஜசிந்தா கல்யாண் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம்? ஒரு குயிக் ரிவிஷன்ஸ். கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் தற்பொழுது தமிழ்நாட்டில் நெம்மேலி அப்படின்ற இடத்துல ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ கரோனா அப்படின்றது இதற்காக படிச்சோம். ஸோ கரோனா ஆதித்யா L1 என்ன பண்ணுச்சு? கரோனால இருந்து வந்தக்கூடிய ஆற்றல்களை கணித்து பாப்பா அப்படின்ற கருவி வந்து அனுப்பி வச்சுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு முகாம் கோவையில் தொடங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். ஜம்மு காஷ்மீர் சங்கல்ப தினம் பிப்ரவரி 22 பார்த்தோம். காலரா 2022 யுனிசெஃப் நிறுவனம் சொல்லுது 30க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பரவுன ஒரு நோய் தொற்றாக பார்க்கப்படுது. ஜே மகேஷ் அவர்கள் வந்து தீவிரவாத தடுப்பு பிரிவின் டிஜிபியாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தோம். ராணி சென்னம்மா அப்படின்றவங்க கர்நாடகாவுடன் தொடர்புடையவங்க. ஸோ அவங்க கிட்டூர் கழகத்தில் ஈடுபட்டு 200 ஆண்டுகள் ஆனந்த நினைவு கூறும் விதமாக தற்பொழுது தேசிய பிரச்சார அளவு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஸோ வன்முறை மற்றும் துன்புறுத்தல் தொழிலாளர்களுக்கு நடைபெறுவதை தடுத்தல் விதமாக பிலிப்பைன்ஸ் நாடு ILO உடைய அங்கீகரிப்பை அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சி விஜில் செயலி அப்படின்றது தேர்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்கும் ஒரு செயலியாக பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம். டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நேற்று பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பிச் கியூரேட்டர், முதல் பெண் பிச் கியூரேட்டராக செலக்ட் பண்றோங்க ஜசிந்தா கல்யாண் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான தகவல் முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.